தமிழ்நாட்டுல பொங்கல் டைம்ல மஞ்சள் விரட்டு எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே மாதிரி எங்க வீட்டுல எங்க அம்மா வைக்கக்கூடிய மஞ்சள் தண்ணி அந்த அளவுக்கு எங்க குடும்பத்து மக்கள் மத்தியில ஃபேமஸ். ஸோ அந்த ரெசிபி தான் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம மஞ்சள் தண்ணி எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். அது என்ன மஞ்சள் தண்ணி அப்படின்னா, நாங்கள் அடிக்கடி வெளியே ஃபங்க்ஷனுக்கு போறதுனால ஒவ்வொரு விதமான வாட்டர், ஒவ்வொரு விதமான தண்ணி குடிக்கிறதுனால சளி அதிகமாக பிடிக்கும். இல்லை எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மஞ்சள் தண்ணின்னு சொல்லிட்டு எலும்பு வாங்கி சுத்து கொழுப்புலாம் போட்டு ஒரு சாறு மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அது முக்கியமா இட்லி சப்பாத்தி வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டா இருக்கும். அதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. எங்க அம்மா கிட்ட, அம்மா மஞ்சள் தண்ணி ரெசிபி நான் எடுக்கணுமா, நீங்க இதே செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லும்போது வடிவேல் சொல்ற மாதிரி நல்லெண்ணெய் ஊத்துறவா நல்லெண்ணெயை ஊத்தவான்னு கேட்டுட்டு, அட நீங்க நல்லெண்ணெயே ஊத்துமான்னு சொல்லவுமே நூறு எம்எல் அளவுக்கு ஊத்துறாங்க. அது கூடவே வீட்டுல அரைச்சு வச்சிருந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கான இஞ்சி, ஒரு ஸ்பூன் அளவுக்கான பூண்டு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கான சின்ன வெங்காயம் ரேசி இருந்துச்சு. அது கூடவே ஒரு காக்காய் பொடி அளவுக்கு மல்லித்தலை, மூணு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுமே நல்லி எலும்போடு இருக்கக்கூடிய சுத்து கொழுப்பு ஒரு கிலோ போட்டு அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா, இது நம்ம ஆல்ரெடி சேனல்லே போட்டிருக்கோம், அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை மறக்காம பாத்துக்கோங்க. இது கூடவே கசகசா ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, இதை நல்லா பவுடரா அரைச்சி எடுத்துட்டு சால்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம மஞ்சள் தண்ணிக்கு முக்கியமான விஷயமே இவரு தான் மஞ்சள். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மஞ்சள் ரொம்ப அதிகமாக போட்டால் என்ன ஆகும்னா கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ரேசியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டு குக்கர்ல ஒரு அஞ்சுல இருந்து ஏழு விசில் வர அளவுக்கு கொதிக்க விட்டீங்கன்னா பக்கவான மஞ்சள் தண்ணி ரெடி ஆயிரும். இதை சூப்புன்னு கூட சொல்லுவாங்க. இதை இட்லியோட சூடான இட்லி அல்லது சப்பாத்தியோட சாப்பிட்டா தரமா இருக்கும். முக்கியமா உங்க வீட்டுல யாருக்காவது சளி இருமல் இருக்க கண்டிப்பா இந்த மஞ்ச மஞ்சள் தண்ணி அல்லது இந்த சூப்பை கொடுத்து பாருங்க, இம்மிடியட்டா ரிசல்ட் இருக்கும். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.